லக்ஷ்மியை ஊருக்கு வரவிடாம பண்றதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அது லக்ஷ்மியை அமுதனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் ஒரே வழி.
அங்கிள், உங்க பேச்சை மறுத்து பேசுறதுக்கு என்னை மன்னிக்கணும். லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு சம்மதம் தான். ஆனா
அமுதா, என்ன நீ என்ன என்ன சொல்ல வர?
அம்மா, எல்லா பிரச்சனைகளும் சரி பண்ணிட்டு கல்யாணம் பண்றது தான் சந்தோஷம். எல்லா பிரச்சனைகளும் சரி பண்றதுக்காக கல்யாணம் பண்றது எனக்கு என்னவோ சரியா படல.
அமுதம் சொல்றது ஒரு வகையில கரெக்டு தான். முதல்ல அத்திமை நம்மளை புரிஞ்சுட்டு மன்னிச்சு ஏத்துக்கணும். அப்புறமா தியாக கிட்ட லட்சுமியை பத்தின உண்மையை சொல்லி ஒத்துக்க வைக்கணும். இது ரெண்டு நடந்ததுக்கு அப்புறம் அவ ரெண்டு பேரும் சம்மதத்தோட அமுத லட்சுமி கல்யாணம் நடக்கணும். நீ என்ன சொல்ற ரங்கம்?
நீங்க ரெண்டு பேரும் சொல்றது கரெக்ட் தான்னா. அத்திம்பேரோட ஆசீர்வாதம் நமக்கு தான் கிடைக்கல, அமுதலட்சுமிக்காவது அது கிடைக்கட்டும். இவாளாலேயாவது இந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்து சந்தோஷமா நிம்மதியா இருக்கட்டும்.
நீங்க எல்லாரும் நினைக்கிறது நியாயம்தான். இருந்தாலும் இப்ப இருக்கிற நிலைமையில
மாமா, நீங்க கவலைப்படாதீங்க. பகவான் எப்படியும் நமக்கு நல்ல வழியை காமிப்பார். அதன்படி நம்ம நடப்போம்.
நீ புத்திசாலி பொண்ணுமா, உன்னால முடியும். என்னோட ஒரே வேண்டுகோள், லக்ஷ்மி ஊருக்கு வரக்கூடாது, அவ்வளவுதாம்மா.
நிச்சயமா வரமாட்டா.
சரிம்மா,
சரி, இன்னைக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆறுது, நான் கிளம்புறேன் மாமா.
போயிட்டு வாம்மா.
அங்கிள், அப்போ நானும் கிளம்புறேன்.
ஆ வாப்பா.
அம்மா வரேம்மா, வரேன்ப்பா.
போயிட்டு வாப்பா, ஜாகிரதை.
வரேம்மா, வரேன்பா.
ஆ சரி வா. ஆ
போயிட்டு வாடி.
சார், இன்னொரு விஷயம்.
சொல்லு ராகவா.
லட்சுமி அமுதம் கல்யாணத்தை நடத்த முடியாததுக்கு இன்னொரு காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
கோதைதான்.
கண்ணன் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல ஆரம்பத்துல உங்களுக்கு ஏதோ அப்ஜெக்ஷன் இருந்ததுல?
அப்ஜெக்ஷன் இருந்தது வாஸ்தவம் தான். ஆனா அது எனக்கு இல்ல, உன் அம்மாவுக்கு.
நீங்க ஆசைப்படுற மாதிரியோ நீங்க நினைக்கிற மாதிரியோ இந்த கல்யாணம் உடனே நடக்காது.
ஏண்டி நடக்காது?
அமுதலட்சுமி கல்யாணம் எப்ப நடக்கும்?
அத்திம்பேர் சம்மதம் கொடுத்துட்டா அதுவும் உடனே நடந்துரும்.
அதே மாதிரிதான் ஏன் கல்யாணமும் அத்திம்பேர் சம்மதம் கொடுத்துட்டா உடனே நடக்கும்.
கோத, அத்திம்பேருக்கு நம்ம குடும்பத்து மேல தீராத பகை, கோபம், துவேஷம். அதுக்கு என்ன காரணம்னு இன்னை வரைக்கும் எனக்கும் தெரியல, அவரும் சொல்ல மாட்டேங்கிறார்.
இந்த நிலைமையில அவர் மந்திரம் சொல்லி தாலியை எடுத்து கொடுத்து உன் கல்யாணத்தை எப்படி நடத்தி வைப்பார்?
நான் நடத்தி காட்டுறேன்ப்பா.
கோதை அப்படி சொல்லுவான்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. ஆத்துல வயசு பொண்ணை வச்சுண்டு பையனுக்கு எப்படி சார் கல்யாணம் பண்ண முடியும்?
நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் கோதை காரணம் இல்லாம எதையும் சொல்ல மாட்டா. நல்லதே நடக்கும், நம்பிக்கையா இருங்க.
ஆ சரி சார்.
நம்ம சேர்வை எலெக்ஷன்ல நிக்க போறாராமே.
கையில் இருக்கிற காசுக்கு செலவு வைக்க வேண்டாமா? கஷ்டப்படுறவனுக்கு காலெல்லாம் கொடுக்க மாட்டான். ஆனால் இந்த மாதிரி செலவா வாரி வாரி வழங்குவான். காலம் ரொம்ப கெட்டு போயிடுது.
என்ன சடகோபா,
நீங்கள் போங்க, நான் பேசிட்டு வரேன்.
ஆ சரி. ஆ ஆ.
நமஸ்காரம் அண்ணா.
என்னடா சடகோபா, எங்க ஆத்த தாண்டி போற, என்ன பார்க்காமலே போறியே?
மன்னிக்கணும், ஒரு முக்கியமான விஷயமா பேசிட்டு போனேன், அதான் கவனிக்கல.
என்னதான் முக்கியமான விஷயமா இருந்தாலும் பக்கத்தில் எதிர்த்தாப்புல யார் இருக்காங்கிறது கூட தெரியாமலா பேசிட்டு போவே.
ஏ அது ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் வருதோன்னா யார் ஜெயிக்க போறா யார் தோக்க போறான்னு தெரியல.
நீ நிற்க போறியா?
அது விஷயமா சீரியஸாக பேசிட்டே போனேன், அதனால கவனிக்கல.
அதானே பார்த்தேன், நீ வேற உருப்படியாக எதுவும் பேச மாட்டியே, அதுதான் கேட்டேன். இந்த பாரு, போனது போட்டோம். அக்கா இருக்கிற வரைக்கும் அவளுக்கு பயந்துன்னு இந்த ஆத்துக்குள்ளே வராமல் இருந்த. இப்போதான் அக்கா இல்லையே, சென்னைக்கு போயிட்டாலே தைரியமாக வர வேண்டியதானே.
முக்கியமான விஷயமா அலைஞ்சின்னு இருக்கேன், அதில் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அதனால தான் வர முடியல.
என்ன முக்கியமான விஷயம்?
நம்ம கமலா இருக்காளோனோ, அவளுடைய பொண்ணுக்கு வரன் தேடின்னு இருக்கேன்.
ஆமாம்,
அது விஷயமா அலைஞ்சிட்டு இருக்கிறதுனால தான் உங்களை வந்து பார்க்க முடியல.
அட பாவமே, அந்த கமலா அந்த பொறுப்பை ஓந்தலையில் கட்டிட்டாளா?
ஏன் அந்த காரியத்தை நல்லபடியாக நடத்த மாட்டேன்னு நினைக்கிறீங்களா?
என்ன நல்லபடியாக நடத்தினேன்? என் பொண்ணுக்கு ஒரு வரன் கொண்டு வந்தியே, என்னால் அதை மறக்க முடியுமா? அது என்ன நல்ல வரனா?
நீங்க நீங்க அதையே நினைச்சுட்டு இருங்கோ. ஏதாவது ஒரு காரியம் மிஸ் ஆயிட்டா நீங்க அதையே சொல்லி சொல்லி காட்டுறேன்.
இல்லடா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாளே, அதனால சொல்ல வந்தேன். சரி, எப்படியோ இருக்கட்டும், அந்த கமலாவோட பொண்ணுக்காவது ஒரு நல்ல இடமா பார்த்து கொண்டு வா. பாவண்டா கமலா, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. கண்ட கழிச்சடியே வரன்னு கூட்டின்னு வந்துடாத.
என்ன அப்படி சொல்லிட்டேன்? ஃபர்ஸ்ட் கிளாஸ் வரணும்னு கொண்டு வந்திருக்கேன்.
இந்த மாதிரி சடகோபா, கமலா என்ன மாதிரி அண்ணக்காவடி இல்லை, அவளுக்கு சொத்து பத்தெல்லாம் நிறைய இருக்கு என்ன, அதனால நல்ல வரனா பாரு.
என்னண்ணா எனக்கு தெரியாதா? பையன் நம்ம பக்கம்தான், நாச்சியார் கோவில். படிப்பு அவ்வளோவா கிடையாது, ஒரே பிள்ளை, நிலபுலம் எக்கச்சக்கமா இருக்கு, சொந்தமா விவசாயம் பண்ணிட்டு இருக்கான்.
இந்த பாரு, நிலபுலன், சொந்த விவசாயம் அதெல்லாம் இருக்கட்டும்டா. பையனுடைய குணம் எப்படி, அவன் குடும்பம் எப்படி, பையன் அந்த குழந்தைய கடைசி வரைக்கும் கண் கலங்காம வச்சு காப்பாற்றுவானா, அதெல்லாம் பாரு, அதுதான் முக்கியம்.
அதெல்லாம் நல்லா விசாரிச்சுட்டேன். குடும்பத்தை பத்தி யாரும் குறை சொல்ல முடியாது. பையன் தங்கமான பையன், எந்த கெட்ட வழக்கமும் கிடையாது.
அப்புறம் அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே புத்தி சுவாதீனம் இல்லாமல் இருந்தது, இப்போ சரியாயிடுத்துங்கிற விஷயத்த சொல்லு. அப்புறம் மறைச்சு கல்யாணம் பண்ணிட்டான்னு சொல்லக்கூடாதே.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் தெளிவாக எடுத்து சொல்லிட்டேன், எந்த பாதகமும் வராது. போருமா?
சரி, நீ புறப்படு, நான் ஒரு முக்கியமான வேலையாக போயிட்டு இருக்கேன், அப்புறம் பார்க்குறேன்.
ஆமாம், மன்னி தான் சென்னைக்கு போயிட்டாலே ஆகாரத்துக்கு என்ன பண்ணுறாள்?
இப்போல்லாம் நானே தளியல் பண்ணிக்கிறேன். ராத்திரிக்கு ஒரு வாழைப்பழத்தையும் தூத்தத்தையும் சாப்பிட்டு படுத்துக்கிறேன்.
இப்படி அரைக்குறையாக சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்காருது? மன்னி வர வரைக்கும் நம்ம பாத்துல வந்து சாப்பிட வேண்டியதானே?
என்னடா உனக்கு தெரியாத சடகோபா, நான் வெளியில் யாராவது சாப்பிட்றது இல்லைன்னு உனக்கு தெரியுமே.
ஆமாம், மண்ணிலாம் எப்போ ஊர்லேருந்து வரா?
ரெண்டு நாளில் வரேன்னு சொல்லி சொன்னான். ஆனால் லட்சுமிக்கு வேலை கிடைச்சிருக்கு, பாட்டு சொல்லி கொடுக்குற வேலை, நல்ல சம்பளம்னு சொன்னான்.
ஆ
ஆமாம், அதனால் இப்போ லட்சுமி வேலைக்கு போகிறா, சாராவும் வேலைக்கு போகிறா.
ஆ ஆ
அக்காவால் ரெண்டு பேரையும் சமாளிக்க முடியாது, அதனால் நானும் கூட இருக்கணும் அப்படின்னுட்டு இப்போ வரலேன்னுட்டா.
அரே, லக்ஷ்மிக்கு வேலை கிடைச்சிருச்சா?
ஆமாம்,
வெரி குட் வெரி குட், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான் எனக்கும். இருந்தாலும் தனி கட்டையா இந்த ஆத்துலேயே இருக்கேன் பாரு, அது ரொம்ப கொடுமையாக இருக்கு.
வாஸ்தவம் தான், என்ன பண்றது, பல்ல கடிச்சுன்னு எல்லாத்தையும் பொறுத்துக்க வேண்டியதுதான்.
ம் நான் முடிவு பண்ணிட்டேன், அவளை போய் பார்க்கறதா.
என்ன
எப்படியோ நாளைக்கோ நாளான்னைக்கோ நான் சென்னைக்கு கிளம்பி போயிடுவேன். அவளை பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, கோதையை பார்க்கணும் எனக்கு. கோதை நம்ம குடும்பத்துக்காக எவ்வளோ உபகாரம் பண்ணியிருக்கா. கோதையை பார்த்துட்டு அவள் அப்பா அம்மாவையும் பார்த்துட்டு வரணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கு எனக்கு. என்னடா ஏன் ஒரு மாதிரியா முழிக்கிற?
ஏ என் மொழியே அப்படிதான்.
ஓஹோ, சரி நான் வரேன்.
ஆ பெருமாளே, இது என்ன சோதனை? பொதுவாக அஞ்சு கிரகணமும் ஒன்றா சேர்ந்தா உலகத்துக்கு ஆகாதுன்னு சொல்லுவா. ஆனால் இந்த அஞ்சு கிரகணமும் ஒன்றா சேரணும்னு எல்லாம் எதிர்பார்க்குறாளே. உப்பிலியப்பா, நீ தான் ஒரு நல்ல வழியை காட்டணும்ப்பா. நான் ஒன்றை தான் நம்பியிருக்கேன். உப்பிலியப்பா.
ஹலோ
ஹலோ, நான் சடகோபாச்சாரியார் பேசுகிறேன்.
சடகோபாச்சாரியரா?
யாரு, அமுதா பேசுறது?
ஆமா.
என்ன அமுதா, என்ன மறந்துட்டியா? நான் தான்டா உப்பிலியப்பன் கோவில் சடகோபன்.
ஓ, சடகோபன் மாமாவா?
நல்ல வேலை இப்பயாவது புரிஞ்சுட்டியே.
நீங்க வெறும் சடகோபன் சொல்லியிருந்தா டக்குன்னு கண்டுபிடிச்சிருப்பேன். பேரோட வேற என்னமோ சேர்த்துட்டேல, அதனால கண்டுபிடிக்க முடியல.
அமுதா, சடகோபாச்சாரியாங்கிறது என் ஃபுல் நேம். வேத விற்பனை சடகோபாச்சாரியர்னா தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல சின்ன குழந்தைக்கு கூட நான் தான் தெரியுமே. பாவம் உனக்கு தெரியல. பரவாயில்ல, ராகவன் இருந்தா அவங்ககிட்ட கொஞ்சம் ஃபோனை கொடு.
ஒரு நிமிஷம் இருங்க. அப்பா, அப்பா,
என்ன அமுதா?
சடகோபன் மாமா லைன்ல இருக்காரு, உங்ககிட்ட ஏதோ பேசணுமா?
அப்படியா?
ம்.
சொல்லுங்க மாமா, எப்படி இருக்கேள்?
உப்பிலியப்பன் கிருபையால எந்த குறையும் இல்லாம நன்னாவே இருக்கேன். அம்மா, நீ ரங்கநாயகி குழந்தையெல்லாம் சௌக்கியமா இருக்கல?
ஆ, சௌக்கியமா இருக்கோம் மாமா.
ரொம்ப சந்தோஷம்டா.
முன்னெல்லாம் அடிக்கடி வந்து போவேல், இல்லைன்னா ஃபோன் பண்ணுவேல். இப்ப ரெண்டுமே கட்டாயிடுத்து. ஏன் மாமா, எங்க மேல ஏதாவது கோவமா?
ஆ சேச்சா, அதெல்லாம் ஒன்றும் இல்லடா ராகவா. மற்றவளை கோவப்படுத்துகிற மாதிரி ஒன்னாலேயோ ரங்கநாயகியாலோ நடந்துக்க முடியாது ராகவா.
சரி, அப்புறம் என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லை, வேலை ஜாஸ்தியாக இருக்குடா. அதுவும் இல்லாமல் உங்ககிட்ட பேசுறதுக்கு முக்கியமான விஷயம் ஒன்றும் இல்லை. சும்மா இதுக்கு உன்னை தொந்தரப்படுத்துவானே அப்படின்னு தான் ஃபோன் பண்ணல.
அப்போ இப்ப வேற ஏதோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன், அப்படித்தானே?
ஆமாண்டா ராகவா, உன் அத்திமேரை பார்த்தேன், சென்னைக்கு வரப்போறதா சொன்னார்.
அப்படியா? எப்போ மாமா வரார்?
அது எப்பன்னு தெரியல. லக்ஷ்மிக்கு சென்னையில் பாட்டி டீச்சர் வேலை கிடைச்சிருக்கு, போய் பார்த்துட்டு வரதா சொன்னார். ஏடா ராகவா, ஒன்றும் பேசாமல் இருக்க?
ரொம்ப thanks மாமா, ஃபோன் பண்ணி சொன்னேல.
ராகவா, விஜயமாமி லக்ஷ்மியும் சென்னைக்கு வந்திருக்கிறதா கேள்விப்பட்டப்பவே உங்கள் அக்கா உன்னை பார்க்க வந்திருப்பான்னு எனக்கு தெரியும். எத்தனை வருஷத்துக்கு பிறகு நீங்கள் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறேன். இப்போவாது அந்த பாக்கியத்தை உப்பிலியப்பன் அனுகிரகம் பண்ணாரேன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டேன்டா. ஆனால் திடீர்னு இன்னைக்கு உங்கள் அத்திமேரை பார்த்தபோது சென்னைக்கு போக போகிறதா சொன்னாரா, நான் விலவிலத்து போயிட்டேன்டா. அவர் அங்கே வர அன்னைக்கு நீயும் விஜயமாமியை சந்திச்சு அது தேசியாச்சாரிக்கு தெரிஞ்சு மறுபடியும் அவர் நரசிம்ம அவதாரம் எடுத்தாருன்னா அதை தாங்கிக்கிற சக்தி உனக்கோ விஜயமாமிக்கோ கிடையாதுன்னு எனக்கு நன்னா தெரியும்டா. ராகவா, விஜயமாமி உன் மேலே உயிரையே வச்சிருந்தா. ஆனா விதி நீ அவளை பிரியும்படியா ஆயிடுத்து. இன்னொரு பிரிவை அவளால் இனி தாங்கிக்க முடியாதுடா.
இல்ல மாமா, அக்காவோட வாழ்க்கையில இனிமே பிரிவுங்கிற வார்த்தைக்கே இடம் கிடையாது. நான் பாத்துக்கிறேன் மாமா.
சரி ராகவா, அப்போ நான் ஃபோனை வச்சிடுறேன்.
சரி மாமா.
என்னாச்சுப்பா? சடகோபன் மாமா என்ன சொன்னார்?
அத்திம்பேர் சென்னைக்கு வராராம்.
என்ன சொல்றேன்னா? என்னன்னா அது, அத்திம்பேர் சென்னைக்கு வராரா? நாராயணா, எல்லாரும் வசமா மாட்டிண்டோம்.
ரங்கம், எதுக்கு இப்ப பயப்படுற? அத்திம்பேர் வர்ற விஷயம் ஒருவேளை நமக்கு தெரியாம இருந்தா பயப்படுறதுல அர்த்தம் உண்டு. அதான் அவர் வர்ற விஷயத்த சடகோபா மாமா ஃபோன் பண்ணி சொல்லிட்டாரு. ஆ, ஒன்று பண்ணலாம், அக்காவுக்கு ஃபோன் பண்ணி அவர் வர்ற விஷயத்த சொல்லி ஜாக்கிரதையா இருக்க சொல்லலாம்.
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தானா? அக்கா ஜாக்கிரதையா தான் இருந்துப்பா. அத்திம்பேர் இங்க வந்து சும்மா இருப்பார் நினைக்கிறேள்?
நம்ம கோதைக்கு அவர் போன் பண்ணுவார். போனை பண்ணி உன்னை இவ்வளவு அழகா வளர்த்திருக்கிற அவன் அப்பா அம்மா ராமசுவாமி வைதேகி ரெண்டு பேரையும் பார்க்கணும்னு சொல்ல போறார். இந்த கோதை அப்ப என்ன சொல்ல போறா அவர்கிட்ட? அவரை இங்க கூட்டின்னு வர முடியுமா? இல்ல நம்ம தான் போய் அவரை பார்க்க முடியுமா? எப்படி சமாளிக்க போறா? இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கேளே, இதத்தான் சொன்னேன் வசமா மாட்டின்டோன்னு.
நான் ஆபீஸ் போயிட்டு வரேன்.
தோதோ வராளே, எல்லாம் இவ்வளவு தான்.
என்னம்மா என்னாச்சு?
சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தான்ற மாதிரி நீ உப்பிலியப்பன் கோவிலுக்கு போய் சும்மா இல்லாம நேரா அத்திம்பேரை போய் பார்த்த, அவர்கிட்ட பழக்கத்தை ஏற்படுத்திண்ட. அன்னைக்கே நான் பயந்தேன் இது எங்க போய் முடிய போறதோன்னு. நான் பயந்ததுக்கு தகுந்த மாதிரி இங்கேயே வந்து முடிஞ்சிருக்கு. என்ன பாக்குற? சடகோபன் மாமா போன் பண்ணார், அத்திம்பேர் சென்னைக்கு வரப்போறாராம்.
ஓ அப்படியா?
என்னடி இது, அத்திம்பேர் சென்னைக்கு வரப்போறாரான்னு நான் சொல்லிட்டு இருக்கேன், ஓ அப்படியான்னு சாதாரணமா கேக்குறிய. அவர் வந்தா இங்க என்ன விபரீதம் நடக்க போறதுன்னு நான் பயந்து நடுங்கிட்டு இருக்கேன். ஐயோ நகரடா இவன் ஒத்த.
ரங்கம், நான் என்ன சொல்ல,
இப்ப இதுக்கு நீங்க என்ன சமாதானம் சொல்ல போறேள்?
அம்மா எதுக்கு நீ இப்ப இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? அத்திம்பேர் ரொம்ப நியாயமானவர். எதுவும் தப்பு பண்ணாம தேவையில்லாம அவர்கிட்ட பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நீ எதுக்கு இப்ப பயப்பட்டு இருக்க?
என்ன கோதை இது, எல்லாம் தெரிஞ்சுண்டு நீ இப்படி பேசுற? அத்திம்பேரோட கோவம் உனக்கு தெரியாதா?
அம்மா அத்திம்பேர் கோச்சுண்டா கோச்சுட்டு போட்டுமே. நீ எந்த தப்பும் பண்ணலனா அப்ப நீ எதுக்கு பயப்படுற?
என்ன அது இவ பாட்டுக்கு இப்படி?
ரங்கம் கொஞ்சம் அமைதியா இரு. எதுக்கு இப்படி மனசை போட்டு அலட்டின்னு இருக்க? ஆ
அம்மா, கோதை சொல்றது கரெக்ட் தாம்மா. தப்பு பண்ணாத நாம இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் அத்திம்பேரோட கோவத்துக்கு பயந்து நிற்க வேண்டியது சொல்லு?
என்னடா அமுதா நீயும் பேசுற?
பின்ன என்னம்மா, குட்ட குட்டா குனியறது கோடத்தனம் மட்டும் இல்ல, முட்டாள்தனம் கூட. என்னப்பா நான் சொல்றது கரெக்டா?
ம் சரிதான் அமுதா.
என்னண்ணா இது, அவளோட சேர்ந்துட்டு நீங்களும் சரின்னு தலையாட்டின்னு இருக்கேள். நான் ஒண்ணு கேக்குறேன், உங்க எல்லாருக்கும் என்ன என்னோட வேதனை விளையாட்டா போயிடுதா?
இல்ல ரங்கம், நான் சொல்றது என்னன்னா,
தப்பு பண்ணாதான் பயப்படணும்னு இவ சொல்லிட்டு இருக்கா. அத்திம்பேர் விஷயத்துல கோதை ஒரு தப்பு பண்ணிருக்கா, அதை நீங்க எல்லாரும் கவனிச்சேளா?
நான் என்ன தப்பு பண்ணேன்?
உங்க அப்பா அம்மா பேரை என்னன்னு சொல்லியிருக்கா அத்திம்பேர்ட்ட? ராமசுவாமி ஐயங்கார் வைதேகின்னு சொல்லியிருக்க. அவரும் அதை நம்பியிருக்கார். இப்போ அவருக்கு உண்மை தெரிஞ்சா உன் மேல கோவப்பட மாட்டாரா? அங்க அப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்க, இங்க கோமள மாமிட்ட என்ன கூட்டின்னு போயிருக்க.
எதை பத்தியுமே கவலைப்படாம எல்லா வேணையும் விலை கொடுத்து வாங்கிட்டோ இப்ப வந்து பயப்படாத பயப்படாதமான்னு சொன்னா எப்படிம்மா பயப்படாம இருக்கிறது?
சரிம்மா, நான் உன் ஆர்கியூமெண்ட் படியே வரேன். இப்ப அத்திம்பேர்கிட்ட பொய் சொல்லி இருக்கிறது நான் தானே, அதனால அத்திம்பேர் கோவப்பட்டா நியாயமா என் மேலதானே கோவப்படணும். நானே அதை பத்தி கவலைப்படல, நீ ஏமா தேவையில்லாம பயப்படுற?
கோத, இவ எல்லாரும் உன்னை கெட்டிக்காரின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்கா. ஆனா அம்மா கிட்ட அது செல்லுபடி ஆகாது. இந்த பாரு கோத, அத்திம்பேரோட கோபமும் சாபமும் எங்களோட மட்டும் போகட்டும்மா, அது எதுவும் ஒன்னு அண்டக்கூடாது.
இல்லம்மா, நான் ஒரு முடிவோட தான் இருக்கேன். அத்திம்பேர் சென்னைக்கு வரட்டும், என்னை பெத்தவா என்ன தப்பு பண்ணாலும் நான் அவர்கிட்ட கேட்க தான் போறேன். என்ன உங்களுக்கு பிடிக்கிறது, ஆனா என்ன பெத்தவாளை மட்டும் ஏன் உங்களுக்கு பிடிக்காம போயிடுத்துன்னு நான் அவர்கிட்ட கேட்க தான் போறேன்.
பனி துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.